வணக்கம், இது உங்கள் Sai Sasti Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாக்கு மீன் குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். மீன் வாங்கிட்டு தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கிக்கங்க. உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய் மூணு பத்த அளவுக்கு, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கருவேப்பிலை, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக சீரகத்தூளும் சேர்த்துக்கங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைக்கணும். இந்தளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ உரலில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாவை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அரைக்கக்கூடாது, இடித்து எடுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ சட்டியில் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்ச உடனே ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும். அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இடித்து போட்டிங்கனாலே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். மிக்சியில் அரைச்சி போட்டிங்கன்னா அவ்வளோ இருக்காது. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்க விடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கியிருக்கேன், சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி நல்லா தோல் எடுத்துகிட்டு தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழைய வேகணும், அது வரைக்கும் நம்ம வதங்க விடலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ புளியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், கரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புளியை நான் ஊற வச்சுருந்தேன். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன், கடைசியில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ புளி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இப்போ சேர்த்துக்கலாம். கொதித்து நல்லா புளி வாசனைலாம் போயிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கிறோம். மொத்தத்தையும் சேர்த்துருங்க. அந்த கிண்ணத்துலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு திக்காக இருக்குது. கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. புளியெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க. குழம்பு கூட்டி போட்டுட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். மூடியை போட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். பத்து நிமிஷம் கழித்து மீனை போட்டுடலாம். எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியான மீனுங்க இது. நல்லா பரவலாக சேர்த்துக்கங்க, ஒரே இடத்துல சேர்க்காம. நாக்கு மீன் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு வாட்டி செஞ்சிங்கனாலே நல்லா அடிக்கடி செய்வீங்க. ஒரு தடவை நல்லா கரண்டியில் இந்த மாதிரி கலரி விட்டுட்டு அதோட விட்டுறணும். கொத்தமல்லியை ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருக்குது. மீன் கூட நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.